ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முதல்ல அணியிலிருந்து இவங்களை தூக்குங்க. ஏன் அணியில் இன்னும் வச்சிட்ருக்கீங்க? பாகிஸ்தான் அணி வேஸ்ட்டு, இன்னும் எவ்வளோ காலங்கள் போனாலும் அவங்க திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து எதிரான பாகிஸ்தான் அணி முதல் ஓடிஐ போட்டி படும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அந்த தோல்வி குறித்து ரொம்பவே கோபத்துடன் பேசியிருக்காருங்க பாகிஸ்தான் அணியின் முன்னாள் கேப்டன்னு சொல்லலாம் நட்சத்திர வீரர் Afridi. தோல்வி குறித்து சில பல கருத்துக்கள் ரொம்ப கோபத்துடன் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Afridi என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நியூசிலாந்து எதிரான பாகிஸ்தான் அணி முதல் ஓடிஐ போட்டி தோத்தது குறித்து, பாகிஸ்தான் அணி வேஸ்ட்டுங்க, அவங்க எத்தனை காலம் ஆனாலும் திருந்த மாட்டாங்க, யங்ஸ்டாருக்கு வாய்ப்பு கொடுங்க, யங்ஸ்டாருக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறேன். அப்போ கூட ஏன் இந்த பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் கட்டி நழுவுறீங்க? கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் நல்ல பிளேயர் தான், இல்லைன்னு ஒத்துக்கல. அவங்களுக்கு கொஞ்ச நாள் ரெஸ்ட்டு கொடுங்க. இப்போ சும்மா விளையாடுற மேட்ச் 2026 வரப்போகிற T20 world கப்புக்கான பாகிஸ்தான் அணியை தேர்ந்தெடுங்க. பாகிஸ்தான் அணி உண்மையாக ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சு, இப்போ ரொம்ப மோசமான நிலையில் போயிருக்கு. எனக்கு பார்க்க கஷ்டமாக இருக்குது. இள வீரருக்கு வாய்ப்பு தருங்க. முகமது ரிஸ்வான், பாபர் அசாம் மட்டும் நம்பினு இருந்தால் பாகிஸ்தான் கிரிக்கெட் வளராது. அடுத்தடுத்த பிளேயரை வளர்க்கணும். அதேமாதிரி போலிங் யூனிட்டில் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்காங்க. 140 150 கிலோமீட்டர் வேக போகிறது மட்டும் போலிங் கிடையாது. கரெக்டான line and length and swing பண்ணுறதுல தான் போலிங் இருக்குது. அது பாகிஸ்தான் அணிக்கிட்ட இல்லை. வெறும் ஃபாஸ்ட்டு மட்டும் வச்சுன்னு எந்த போட்டி எந்த பீச்சிலும் ஜெயிக்க முடியாது. கண்டிப்பாக அவங்க திருந்த மாட்டாங்க. எத்தனை நீங்கள் நியூசிலாந்துக்கு போய் ஒரு சின்ன பசங்க டீம் அடிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாகிஸ்தான் அணி நினச்சா. கண்டிப்பாக யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் பாகிஸ்தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Afridi பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கோபத்துடன் பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இருக்கிறதுக்கு முன்னே ஆன பிளேயர்லாம் தூக்கி போட்டு இள வீரர்களுக்கு நிறைய வாய்ப்பு தருங்க. இது ஒரு ப்ராக்டிஸ் மேட்சாக இருக்குங்க. ப்ராக்டிஸ் மேட்ச்லேருந்து நிறைய யங்ஸ்டார் கிடைப்பாங்க. இதன் மூலிமா பாகிஸ்தான் டீமை செட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். கரெக்டுங்க. ஏன்னா அவர் சொல்கிறது எப்படின்னா, ஒரு பாகிஸ்தான் ஒரு யங் டீமை கொண்ட டீமாக செட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் இவங்க ரெண்டு பேரும் நம்பி மட்டுமே டீமை வச்சு நிற்க முடியாது. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் போயிட்டாங்கன்னா அடுத்து யார் பாகிஸ்தான் அணி, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துடுவாங்க. அதனால் கண்டிப்பாக யங்ஸ்டாருக்கு வாய்ப்பு தரணும். ஏன்னா நியூசிலாந்து இது பார்த்தீங்கன்னா T20 சீரீஸ்ன்னு 4-1 சொல்லிட்டு படும் தோல்வி அடைஞ்சாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிஐ போட்டியே ஜெயிப்பாங்க, 3 போட்டி கொண்டு ஓடிஐ தொடர் சொல்லிட்டு ஒரு போட்டி ஆட்டி ஜெயிப்பாங்கன்னு பார்த்தா முதல் மேட்ச் தோற்று போட்டாங்க. அடுத்து 2ல் 1 ஜெயிக்கும், 2 ஜெயிச்சா தான் அவங்க அடுத்து 2 வாரம் ரெண்டுமே ஜெயிச்சா தான் சீரீஸ் வெற்றி பெற முடியும். ஆனால் நியூசிலாந்து இருக்கிற ஃபார்முக்கு என்னென்னா சொல்லுங்கள், நியூசிலாந்து உண்மையாக ஒரு சி டீமுன்னு சொல்லாங்க. எல்லா நல்ல சீனியர் பிளேயர் எல்லாமே ஐபிஎல் விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன பசங்களை அடிக்க முடியல. அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணி போயிருக்கு. கண்டிப்பாக ரொம்ப பின்னாடி தாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பாகிஸ்தான் அணியோட தொடர் தோல்விக்கு என்ன காரணம், உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது.